இந்திய தேசிய congress கட்சியின் மூத்த தலைவர் rahulgandhi சமீபத்தில் தேர்தல் முறைகேடு குறித்த கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடு முழுவதும் நடைபெற்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்துள்ளதாகவும் வாக்காளர் பட்டியலில் ஆயிரக்கணக்கான போலி முகவரிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். ஒரு சிறிய ஒரு படுக்கையறை மட்டுமே கொண்ட வீட்டில் 80 வாக்காளர்கள் இருப்பதாக பட்டியலில் குறிப்பிட்டிருப்பதை எடுத்துக்காட்டாக கூறியவர், இப்படியான நிலைமை ஜனநாயகத்தின் அடித்தளத்தை சிதைக்கும் என்று கூறினார். மேலும் தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிட மறுப்பதையும் வீடியோ ஆதாரங்களை அழிப்பதையும் கடுமையாக விமர்சித்தார். வாக்காளர் பட்டியலில் காணப்படும் போலி முகவரிகள் 3 வகைகளாக பிரிக்கப்படுவதாகவும், இல்லாத முகவரிகள், செல்லாத முகவரிகள் மற்றும் உறுதிப்படுத்த முடியாத முகவரிகள் அவற்றின் எண்ணிக்கை 40,000 கடந்துவிட்டதாகவும் அவர் கூறினார். இந்த குற்றச்சாட்டுகள் இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு நேரடி அச்சுறுத்தலாக உள்ளன என்று rahulgandhi வலியுறுத்தி, தேர்தல் ஆணையம் முழுமையான விவரங்களை வெளியிட வேண்டும், இல்லையெனில் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்தார். இதை செய்த ஒவ்வொரு அதிகாரியும் அவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் பொறுப்பேற்க வேண்டிய நேரம் வரும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் ஒரு நாள் எதிர்க்கட்சி ஆளும் கட்சியாக மாறும், அப்போது தேர்தல் ஆணையம் தப்ப முடியாது என்றும் rahulgandhi எச்சரித்தார். இந்த குற்றச்சாட்டு சமூக ஊடகங்களில் பரவலான விவாதத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக வட இந்தியாவில் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட தளங்களில் இந்த விவகாரம் வைரலானது. ஆதரவாளர்கள் மற்றும் விமர்சகர்கள் இருவரிடமும் கடுமையான எதிர்வினைகள் எழுந்தன. பல மாநில அளவிலான ஊடகங்கள், பிராந்திய செய்தி இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடக பக்கங்கள் இந்த விவகாரத்தை தொடர்ந்து முக்கியமாக வெளிப்படுத்தினாலும் பல தேசிய ஊடகங்கள் இதை புறக்கணித்தது. மேலும் சில தேசிய ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்ட போதிலும் அது பெரும்பாலும் இணையதள முகப்பு பக்கங்களில் முக்கியமான இடத்தை பெறவில்லை. வழக்கமாக அன்றைய முக்கிய அரசியல் செய்திகளுக்கே அந்த இடம் ஒதுக்கப்படும். மாறாக பல தேசிய ஊடகங்கள் அதே நாளில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump இன் புதிய வரி கொள்கை அறிவிப்புகளுக்கு முன்னுரிமை அளித்தன. trump இன் அறிவிப்புகளுக்கு சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் இருப்பினும் உள்நாட்டு அரசியல் குற்றச்சாட்டை விட வெளிநாட்டு வர்த்தக கொள்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததை காங்கிரசினர் கேள்வி எழுப்பினர். rahulgandhiயின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்திருக்கும் இந்திய தேர்தல் ஆணையம், இந்த குற்றச்சாட்டுகள் அபத்தமானது, அடிப்படை ஆதாரமற்றது. தேர்தல்களின் போது அயராது பணியாற்றும் லட்சக்கணக்கான தேர்தல் ஊழியர்களை அவமதிக்கும் செயல் இது. சட்டத்தின் ஆட்சிக்கும் இது பெரும் அவமானம் சேர்க்கும் என்றனர். மேலும் வாக்காளர்கள் தங்களுக்கு சாதகமாக வாக்களிக்காத தேர்தல்களுக்கு பின்னர் தேர்தல் ஆணையம் சமரசம் செய்து கொண்டுள்ளதாக கூறி அவதூறு பரப்ப முயற்சிப்பது முற்றிலும் அபத்தமானது என்று rahulgandhiயின் குற்றச்சாட்டிற்கு பதிலளித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். இந்த நிலையில் ஆளும் கட்சிக்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டை தெரிவித்துவிட்டு அதை தேசிய ஊடகங்கள் புறக்கணித்து விட்டதாகவும் கூறுவது நகைச்சுவையாக இருக்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.